liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது அரசு செய்த சாதனையினால் திமுக தான் தமிழ்நாட்டில் எப்போதும் ஆட்சி அமைக்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மக்கள் ஆதரிக்கிற நிலைமை இருக்காங்க. அந்த மாரி இவர் செய்கிறாரு, சாதாரண கிடையாது. 1967லேருந்து நான் 66லேருந்து ஓட்டு போட்டு வரேன். காங்கிரஸ் ஆட்சி கூட இல்லை. அடுத்து டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த மாதிரி பண்ண கிடையாது. யாரும் பண்ணவங்க கலைஞருக்கு பிறகு தளபதி அதை விட ஒரு 20% நல்லா பண்ணிருக்காரு. மக்களுக்கு வந்து ஏழை மக்களுக்கு இந்த பஸ்ஸு ஃப்ரீ யார் கொடுக்குறது? யாரும் செஞ்ச பாடில்லை. இப்போ ஒரு 18 48,000 கோடி 41 தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவே வந்து கல்வி கடன் தள்ளுபடி பண்ணிருக்காரு. செஞ்சுருக்காங்களா யாராச்சும்? அந்த இதக்க இல்லை, அந்த இது மனசு வேணும். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்தவரை மக்களுக்கு நல்லா ஏழைகளுக்கு செய்யணும்னு ஒரு ஒரு பக்குவத்தோடு நடந்துட்டு இருக்கார். இன்னும் எவ்வளோ செய்வார். ஒரு தலைவர் பீரியடில் வந்து 365 பாலம் கட்டினார். அதை விட 10 மடங்கு இவர் செய்கிறார். செய்கிறதால வந்து குறைபாடு இல்லை, மக்கள் நல்லா தான் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக ஆதரிப்பாங்கம்மா. பெண்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆமாம், இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து மகளிர் இந்த உரிமை தொகைன்றது வந்து தமிழ்நாடு பூரா பிரபலமாகிருக்குது. அது நிச்சயமாக மறுபடியும் வந்து தலைமை ஸ்டாலினுடைய தலைமையில் தான் ஆட்சி அமையும். கண்டிப்பாக இருக்கிறாங்கம்மா. நான் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தொகுதியிலேருந்து வரேன். கிராமத்துலாம் நல்லா வரவேற்பு, நல்ல மரியாதை இருக்குது. எங்கள் கிராமம்லாம் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இப்போலாம் இப்போ எல்லாமே இலவசம் நிறைய கலைஞர் இருக்கும்போதே இலவச மின்சாரம் பண்ணி கொடுத்தாரு. அதனால விவசாயிகள் இன்னும் அந்த விசுவாசத்தோடு இருக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து இப்போ வந்து இலவச பஸ் பயணம் பண்ணியிருக்காரு. இந்த வந்து இப்போது உரிமை தொகைன்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதனால அந்த பெண்கள் வந்து அந்த விசுவாசமாக அன்றைக்கி திமுக அரசு மீது இருக்கிறாங்க.
ஜனங்களுக்கு கண்ணு தெரியல, மற்றபடி நல்லா தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இப்போ என்ன பொங்கல் காசு கொடுக்கல, அது ஒன்றை தவிர மிச்ச பேர் எல்லாமே ஒன்றும் இல்லை. இந்த மழை நேரத்தில் எப்படி எப்படி ரெஸ்கியூ பண்ணாங்கன்றதெல்லாம் கண்கூடாக பார்த்தா தான் தெரியும். இதுங்க வாங்கி தின்னுட்டு மறந்துடுவாங்களா என்னன்னு சொல்ல முடியல பார்த்தீங்களா? அதனால தான் இதை செய்யுங்க அதை செய்யுங்க. யாரும் வீட்டிலே இல்லை, பொதுமக்களா மாதிரி தெருவோடு தெருவாக வந்துட்டாங்க கட்சியினர். நான் உனக்கு அப்படியே கையை கட்டிட்டு எந்த திமுக கட்சிக்காரங்களும் பெரும்பாலும் இல்லை. அது யாருக்கு தெரியுது எப்படின்றது சொல்ல முடியலம்மா.
ஆமாம், நல்லா செய்கிறாங்க, நல்லா தான் இருக்கிறோம். ஒரு கஷ்டமும் இல்லாத வாழ்கிறோம். பஸ்ஸெல்லாம் கூட சும்மா விட்டுக்கிறாரு, நல்லா பிரகாசமாக போகிறோம் வரோம். கலைஞரால் தான் நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் எங்கள் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் கலைஞருக்கு தான் ஓட்டு போடுவோம் சாவுற வரலும். வால்டாக்ஸ் ரோட்லலாம் நாடகம் நடித்தார் கலைஞர். அப்போ நான் சின்ன பொண்ணு, எங்கள் மாமா இட்டு போனார். அப்போத்துலேருந்து கலைஞரை பற்றி தான் எனக்கு தெரியும், வேறு தலைவருங்களை பற்றியே தெரிஞ்சிக்கல இது வரலும். அவர் வந்து எவ்வளோ ஏழைங்களுக்கெல்லாம் நான் எனக்கு வயசு ஆக ஆக எனக்கு கருத்து வர வர எவ்வளோ நன்மைங்க செஞ்சுக்கிறாரு. எங்களுக்கெல்லாம் சட்டி பானையில் சோறாக்கி தின்னவங்க, பித்தளை குண்டானில் குழம்பு வச்சு சாப்பிட்டோம் இந்த இடத்துல கலைஞரால். நாங்கள் பல்லு விளக்க தெரியாது, நல்லா பல்லு விளக்கணும், நல்லா நல்ல வாழ்க்கையெல்லாம் கற்றுக் கொடுத்தவர் எங்களுக்கெல்லாம் கலைஞர் தான். நல்லா வாழ வச்சவர் கலைஞர் தான். அவர் ஆட்சி அவர் செஞ்ச ஒரு நீங்கள் மூட்டை தூக்கி போட்டவங்களாம் ஆர்பார் வேலை கொடுத்தாரு. இங்கே பிளாட்பாரத்தில் வியாபாரம் பண்ணவங்க இந்த கடையெல்லாம் கலைஞர் கொடுத்தது தான் எங்களுக்கு. நாங்கள் சொந்தமாக வியாபாரம் பண்ணி இங்கே வந்து எனக்கு இங்கே தான் பூக்கடை பஸ் ஸ்டாண்டில் தான் கல்யாணம் ஆனது. என் கல்யாணத்துக்கு எங்கள் மாமா முரசொலி மாறன் கூட வந்தார் இங்கே. அன்னையிலேருந்து இன்னி வரல என்ன மாதிரி பணக்காரசாவே இங்கே வாழலை. 15,000 ரூபாய் புடவை காட்டினேன். சட்டி பானையில் சோறு துண்ணுங்க நாங்கள். எங்கள் தலைவரால் 15,000 ரூபாய் புடவை காட்டினேன். 40,000 நகை போட்டேன். நல்லா ஓவோன்னு வாழ்ந்தேன். நான் மட்டும் இல்லை, இங்கே சேர்ந்தவங்க எல்லாமே. நான் சொல்கிறது தான் என்ன மட்டும்.
அதுதான் வரேன்னு நானே சொல்கிறேன். எது வச்சு சொல்கிறேன்னா நல்லா செய்கிறாரு ஆட்சி. ஆட்சியில் எந்த குறையும் கிடையாது. நல்லா செய்யும் போது மீண்டும் அவங்க தான் வர முடியும். எந்த கட்சி எதிர்ப்பு நின்னா கூட அது வேலைக்கு ஆகாது. இதுதான் வரும், திமுக தான் வரும். என்ன சினிமாவில் நடிக்கிறவங்க வந்து வந்துட முடியாது. எப்படி நடிக்கிறவங்களாம் வந்து உக்காஞ்சிட முடியாது. நான் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. என் சூரியன் தான் வரும். நான் எதுக்கு நின்னாலும் என் தலை தான் வரும். எங்கள் தலை தான் வரும். திமுக தான் வரும். அது இது எந்த இதுவும் கிடையாது. என்ன ஏங்க எந்த சிஎம் வந்து வேலைக்காரன் கூட உக்காஞ்சி சாப்பிட்டுக்கிறா போல சொல்லு. அவர் சாப்பிட்டாரு. எந்த காவாவில் போய் பூந்து பார்த்தது? என் தலை பூந்து பார்த்தது. அந்த காவாலாம் கிளீன் பண்ணுது. சேப்பாக்கத்தில் ஒரு முதல்வர் பாத்ரூமில் போக முடியுமா? போயிட்டு அந்த பாத்ரூம் கிளீன் பண்ணணும் உடனேக்கு உடனேனா. அப்புறம் நான் ரோடெல்லாம் நல்லா பண்ணுறாரு. என்ன குறை? என்ன குறை? நல்லா செய்கிறாரு, ஏன் வர மாட்டார்? கொரோனா வார்டில் யார் போனது? எந்த சிஎம்மும் கொரோனா வார்டுக்கு போய் உயிருக்கு பயப்படுவாங்க. ஆனால் என் தலை என் ஸ்டாலின் போனார் கொரோனா வார்டுக்கு, உயிருக்கு பயப்பில்லை. ஐயோ நம்ம செத்துருமே, நம்ம பிள்ளைங்க என்ன ஆகுதுன்னு நினைக்கல. கொரோனா வார்டில் போன கில்லடி அவர் தான். வேறு போகலையே. அப்புறம் என்ன?
90% இருக்காங்க. 1% இல்லை, 90% இன்னைக்கு இருக்காங்க. நிலைமைக்கு 90%க்கு டிஎம்கே தான் வரணும். இன்னும் இந்த கூட்டணி ஆட்சி வந்து என்னுடைய கணிப்பு வந்து எப்படியும் ஒரு 100லேருந்து 150 சீட்டு கம்மியாக வரணும். நான் 150 சீட்டு போன்ற கணிப்பு வச்சேன், 150 வந்துட்டுது. அதுமாதிரி இன்னும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் எதிர்கட்சிக்காரவங்க வந்து குறை சொல்லலாம். இப்போ வந்து இந்த குன்றத்தூரில் வந்து வேணும்னே வந்து ஒரு பிஜேபிக்காரங்க வந்து ஒரு பழி சுமத்தி அவனை வந்து அகமாரம் பண்ணி கலாட்டா பண்ணி தேவையில்லாத வேலை செய்கிறது அது முறையாது, முறையில்லை. இந்து எல்லா சாமியும் வேணும்.
இந்து வேணும், முஸ்லீம் வேணும், அவங்க எல்லாம் ஒற்றுமையாக நின்று ஒரு சாமணத்து கோயிலில் கும்பிடணும். உனக்கு வேற எனக்கு வேற இருக்குது. இந்தியாவில் ஒற்றுமையாக இருக்காங்க எல்லாமே. வெவ்வேறையாக இருக்குது கிடையாது. அதை விட்டுட்டு இவன் பிரிவினைவாதியாக பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டம். ஆக தளபதியை தொட்டு கண்டுக்காத எதையுமே அவர் பாட்டு தளபதி வீட்டுக்கு தளபதி போயிட்டு இருக்காரு. அது மாதிரி நம்முடைய தளபதி நீடோடி வாழணும். இப்போ 75 76 வயசாகுது. ஒரு கலைஞர் மாரி 100 வயசு இருக்கணும். இன்னும் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் நல்லது செய்யணும் அப்படின்னு என்னுடைய வேண்டுகோள்.
அதான் செய்யுதா?
நல்லா செய்யுது. எங்கள் திமுக எங்கள் எம்எல்ஏ இருக்க சுந்தரம் இருக்காரு. இப்போ கூட ஒரு ஃபோன் போட்டால் கூட எடுத்து பேசுகிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதைன்னு ஒரு நல்ல அந்த ப்ரெஸ்டேஜ் இல்லை அவர்கிட்ட. யாருக்கு பண்ணாலும் எடுத்து ஃபோன் பேசுவார். என்ன உங்களுக்கு செய்யணும்னு உடனே ஃபோன்லேயே பேச சொல்லுவார். நீங்கள் எங்களை வந்து வந்து தான் பார்க்கணுன்றது இல்லை, எனக்கு ஃபோன்லேயே எந்த தகவலை சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன். ஏன் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வரீங்கன்னு எங்களை வந்து கேட்பார், பண்ணுவார். இருக்குதுமா, நிறைய செய்யணும். நிறைய பெரிய தளபதியுடைய மனசில் வந்து மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி வரணும், மக்களுக்கு நிறைய திட்டங்கள்லாம் அவர் இருக்குது. அந்த பட்ஜெட்டில் அநேகமாக பண்ணுவாங்க. அடுத்த மீது ஆட்சி வரும்போது மிச்சம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இங்கே நடக்கிற ஆரவாரம், கட்சிக்காரங்க நாங்கள் தான் வருவோம் நீங்கள் தான் வருவோன்றதெல்லாம் நம்பிட்டு இருக்கவே முடியாது. எந்த நேரத்துலையும் நம்ம ஜனங்க மாறக்கூடியவங்க. மாற்றம் தான் மனித தத்துவம், கண்டிப்பாக மாறுவாங்க. அடுத்தது இந்த ஃப்ரீ பஸ்ஸு, ஃப்ரீ பஸ்ஸில் பொம்பளைங்க ஏறி உட்காந்துக்கிட்டு ஏன் கேட்டாங்க, யார் கேட்டாங்க இந்த ஃப்ரீ பஸ்ஸு, இப்படியே தான் பேசுது. இது திமிரெடுத்த பிள்ளைங்க பொம்பளைங்க பேசுறது. இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்க. குடிகாரம் பேச்சு மாதிரி தான் பொம்பளைங்க பேசுகிறாங்க இந்த காலத்தில். சில பிள்ளைங்க நல்லதாக சொல்லுது.
இல்ல இப்போ இந்த ஃப்ரீ
மகளிர் பஸ்ஸில் ஃப்ரீயாக வர்றாங்க. ஏன் சொல்லப்போனால் என் மகளே ஃப்ரீ பஸ்ஸில் தான் இந்த கொஞ்சம் சம்பளத்துக்கு எம்இ படித்து பிஹெச்டி படிச்சுட்டு ஃப்ரீ கொஞ்சம் சம்பளத்துக்கு போயிட்டுருக்கா. அந்த மாதிரி.
இப்போ.
கலைஞரால் என்றைக்குமே திமுக கொடி அழியாது, வளர்ந்துக்கினே தமிழ்நாட்டில் அவருடைய வாரிசுங்க இருக்குது. அவரை வச்சு அவர் வாரிசுங்க திமுக கொடி தமிழ்நாட்டில் என்றைக்குமே அழியாது, பறந்துக்கினே இருக்கும், வருவாங்க. என்னை பொறுத்த வரலாம்.
என்னைக்கு என்ன செய்துக்கிறாருன்னு சொல்கிறியா? நல்லா வந்து தீபாவளியானா எங்களுக்கு அரிசி, புடவை, வேஷ்டி 500 ரூபாய் 1000 ரூபாய் கையில் கொடுப்பாங்க. இந்த கொரோனா டைமில் யாரும் எங்களுக்கு வந்து சோறு போட்டுவங்க கிடையாது. அவரு சேகர் பாபான்னு ஆக்கின்னு வந்து எங்களுக்கு போட்டுக்கிறாங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். அப்போ அந்த சாப்பிட்ட நன்றிக்கு திமுக அம்மா இது வந்து 10 பிரிவினை ஆகுது. எது இந்த கட்சி வந்து 10 பிரிவினை. அப்போ ஒரே பிரிவினை எதுன்னு கேட்டால் இதுதான் சூரியன் தான். ஒரே பிரிவினை, ஒரே இது வந்து சூரியன் தான். அப்போ இது 10 பிரிவினை ஒன்று ஒன்று பிரித்து பாரு, இது ஒன்று நினச்சி நிற்கிது. எது வரன்ற அதுதான் வரும்.